இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான தக்காளி குருமா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலில் நிறைய தக்காளி குருமா நான் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி செய்கிற தக்காளி குருமா வந்து நம்ம எந்த பொடியுமே சேர்க்காம ஒரிஜினல் தக்காளி சுவையில் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. ரோட்டு கடையிலலாம் நம்ம போய் சாப்பிட்டோம்னா அந்த ஒரிஜினல் தக்காளி சுவையோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதே சுவையில் இருக்கும். வாங்க இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் idli மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். டீஸ்பூன் கணக்கு எடுத்துக்கோங்க. டீஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லியை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கையிலேயே இப்படி எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு வரும். இதான் 2 ஸ்பூன் அளவு. இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். 2 காஷ்மீரி மிளகாயும் எடுத்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் அப்படிங்கிறது வந்து காரமே இருக்காது. பாருங்க, இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஜீரகமும் நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது ஆறுன உடனே நம்ம என்ன பண்ணலாம், பொடி பண்ணிட்டு வந்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே ஒரு 7 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதுலேயே இந்த தண்டு பகுதியில் இருக்க அந்த மல்லி இலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கலாம். லேசாக வதக்கினா போதும். இதில் வந்து 7 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் ஒரு மாதிரி சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால டைரெக்டாக நீங்கள் மிக்சியில் போட வேண்டாம். இதை ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இதை சூடு ஆறின உடனே இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேயே இதை எடுத்து போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த தக்காளி குருமா வைக்கிறதுக்கு நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். உளுந்தம்பருப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சோம்போட மணத்துலேயே சூப்பராக இருக்கும் அது. பாருங்கள், இதுலேயே வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இடுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இதுக்கு வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு செவந்துருச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கோம். இப்போ இதையும் எடுத்து இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நல்லா திக்காகும். அதனால் நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும், சரிங்களா? இன்னும் தண்ணியாக வேணும், idli க்கு தாராளமாக ஊற்றி சாப்பிட்ணுன்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு ஊற்றுறேன். இப்போ இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது தேங்காயே போடாமல் பார்த்தீங்களா, குழம்பு வந்து நல்லா திக்காக வந்திருக்கு. இன்னும் நம்ம குக்கர் விசில் வச்சதுக்கப்புறம் நல்லா திக்காக வந்துடும். நீங்கள் idli க்கெல்லாம் நல்லா தண்ணியாக ஊற்றி சாப்பிட்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். dosa க்கும் அந்த மாதிரி தான். இதில் நான் வந்து இன்றைக்கி இது புளிப்பு அவ்வளோவா இல்லை, இது வந்து ஹைப்ரிட் தக்காளி தான். அதே நாட்டு தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்து இது வந்து ஒரு 3 விசில் வரட்டும். 2 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம்.
பார்க்கவே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், இதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், குருமா வந்து எப்படி இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.